batticaloa வைத்தியசாலையில் தற்போது மருந்து பொருட்களுக்கான தட்டுப்பாடு இடம்பெறுவதாக, விசேடமாக கேன்சர் நோயாளிகளுக்கான மருந்து தட்டுப்பாடுகள் இடம்பெறுவதாக அறியக்கூடியதாக இருந்தது. எங்களது அமைச்சருக்கு காதுகளை நாம் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். அதற்கான மருந்துகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மீது கொண்டிருக்கின்றோம். அவரும் அதற்கான குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதாக எங்களிடம் அறிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாகி இன்று 6 மாதங்களை கடந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்கள் கடந்த காலங்களில் எதிர்நோக்குகின்ற பொருளாதார பிரச்சினைகள் சம்பந்தமாக நாங்கள் பல அசௌகரியங்களை இந்த நாட்டு மக்கள் தங்களது வாழ்விலே அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் நாங்கள் அதற்கான வழிவகைகளையும் திட்டங்களையும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்று பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மக்களுக்கான பல திட்டங்களை நாங்கள் உருவாக்கி அவர்களது வாழ்வை வளப்படுத்துறதுக்கான ஒரு வேலையையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனை போன்று பல நல்ல விடயங்களை இன ஐக்கியத்தோடையும் இன மத மொழி வேறுபாடுகள் கடந்து நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பலதரப்பட்ட குழப்புகின்ற செயற்பாடுகளை வடக்கு கிழக்கிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக கைத்தட்டி விகாரை தொடர்பான அந்த குழப்ப நிலையை நீங்கள் அவதானித்து பார்ப்பீர்களாக இருந்தால் குறிப்பிட்ட காலத்தில், அதாவது பூரணை தினங்களில் அல்லது விசேட தினங்களில் தான் அவர்களுக்கு அந்த விகாரை தொடர்பான ஒரு ஞாபகம் இடப்படுகின்றது. அதை கொண்டு இன்று மக்களை திசை திருப்புகின்ற, அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயும் விசேடமாக தமிழ் தரப்பினர் தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை கைப்பற்றிக் கொள்வதற்காக, இல்லை இருப்பை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எந்த மதமும் இனமும் மொழியும் கடந்து நாங்கள் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் இலங்கையர் என்ற அடிப்படையில் நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களை நாங்கள் இளைஞர்களாக எண்ணி நாங்கள் கருதுகோளோடு நாங்கள் செயற்படுகின்றோம். எங்களது ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கருதுகோளும் அதுதான். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் சமம், யாருக்கும் யாரும் விடுபட்டது கிடையாது. அவர்களின் வாழ்வை ஒளியேற்றணும் என்பதுதான் எங்களது பிரதான நோக்கம். அந்த அடிப்படையிலே நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் என்னதான் குழப்புகின்ற செயற்பாடுகளை இவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களின் ஆதரவோடு நாங்கள் பயணிப்போம் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.